ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் வாங்க. ஹிமாலயாவோட face pack பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹிமாலயா வந்து நைன்டீன் தேர்ட்டிலேருந்தே மார்க்கெட்டில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு ரீசனபிளான ஒரு நல்ல பிராண்ட். காஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். இந்த face pack வந்து நான் ஒரு மோர் தென் ஒன் இயர் வந்து யூஸ் பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணால் போதும். நான் மோஸ்ட்லி வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ண ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து டைம் வந்து அலோகேட் பண்ணிங்க அப்படின்னா போதும். இந்த ஃபேஸ் பேக்கோட நேம் பார்த்திங்கன்னா natural glow Kesar face pack அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து கேசர் ப்ளஸ் turmeric வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது குங்குமப்பூவும் டர்மரிக்கும் turmeric மஞ்சளும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டியூப் மாதிரியான பேக்கேஜில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. டீப்பாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் பேக்கு. இதோட நெட்ஒர்த்து வந்து ஹண்ட்ரட் கிராமு. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஹிமாலயா பேக்கில் வந்து எம்ஆர்பி வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபார்முலா அப்படின்னு போட்டு டர்மரிக்கும் கேசரும் வந்து யூஸ் பண்ணுறதா போட்டிருக்காங்க. ஆலோவேராவும் இதில் வந்து யூஸ் பண்ணுறதா அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்கின்னுக்கு வந்து ஒரு டீப் கிளீனினஸும் டார்க் ஸ்பாட்டும் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கிளியராக போட்டிருக்காங்க. ஃபேஸ் அண்டு நெக்கில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ கிட்ட யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு ஹண்ட்ரட் கிராம் பேக் வாங்குனீங்க அப்படின்னாக்கா சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து எயிட் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். நீங்கள் யூஸ் பண்ணுற Usage பொறுத்து தான் இது வந்து. ஜென்ரலாக வந்து வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஏதாவது பார்ட்டிக்கு போகிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் கிளம்புறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப பிரைட்டனிங்காகவும் இருக்கும். இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதோட க்ரீமை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு ஜெ ஸ்கின்னில் போட்டு ஜென்ரலாக ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து ஃபேஸில் வந்து மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே விட்டுருங்க.
மற்ற ஃபேஸ் மாஸ்க் அப்புறம் வந்து ஃபேஸ் ஷீட் அதெல்லாம் விடவே இது வந்து ரேட் ரொம்ப கம்மி. நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட் வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து அரவுண்ட் ஒன் எயிட்டி வருது. இது வந்து நான் ஒன் எயிட்டின்னு சொல்கிறது வந்து எம்ஆர்பி. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன பிறகு ஃபியூ ட்ராப்ஸ் வாட்டர் போட்டு நீங்கள் இந்த மாதிரி திருப்பியும் டூ மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு கிளியராக வாஷ் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பிரைட்டான ஸ்கின் வந்து கிடச்சிடும். அதே மாதிரி உங்கள் ஃபேஸில் இருக்கிற டெட் செல்ஸ் அப்புறம் வந்து டார்க் ஸ்பாட் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்கள் ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்கும். இது வந்து ஃபிஃப்டி கிராம் பேக்லேயே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி கிராம் பேக் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்து போட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து சின்னதாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு வந்து அலர்ஜி இருக்கா இல்லையா அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் வந்து போடுங்க. இது வந்து face pack அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலுமே டெஸ்ட் பண்ணிவிட்டு போடுறது வந்து நல்லது. Himalayas வில் kesar face pack மட்டும் இல்லாமல் வேறு வேறு இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி நிறையா face pack இருக்குது. நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இந்த face pack தான் பெட்டராக ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய், டேக் கேர்.